மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், மரியாதைக்குரிய சுதீஷ் அவர்கள், மரியாதைக்குரிய வாசன் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள், ரவி பச்சமுத்து அவர்கள், ஏ சி சண்முகம் அவர்கள், ஆக ஜெகன்மூர்த்தி அவர்கள், ஆக இவர்கள் எல்லாரும் இணைந்ததே மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் ஆசீர்வாதத்தோடு நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதற்கான ஒரு முதல் தகவலாகவே நான் இதை கருதுகிறேன். அதனால நிச்சயமாக, ஏனென்றால் ஐயா மூப்பனார் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு நேர்மையான அரசியலுக்கும் ஒரு நேர்மைவாதிகளுக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்து கொண்டிருந்தவர். அதனால ஒரு இப்பொழுது இருக்கின்ற ஊழல் அரசு, ஒரு மக்கள் விரோத அரசு போகணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுக்கு போறேன்றாங்க. ஆனா இன்னைக்கு வெளிநாட்டு முதலீடெல்லாம் ஈர்ப்பதற்கு காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள். பாரத பிரதமர் நம்ம பாரதத்தை உலக அரங்கில் உயர்த்தி வைத்ததுனால்தான் தமிழ்நாட்டுக்கும் ஈடு முதலீடு கிடைக்கிறது. ஆனால் ஐயா மூப்பனார் அவர்களை வணங்கி இன்னைக்கு வந்த எல்லா தலைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து.